நிறைத்திருக்கின்ற என் அன்னை தமிழ் திருவடி வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக சான்றோர்களே, சாதனையாளர்களே, படத்தின் தொழில்நுட்ப கலைஞர் அவர்களே, இயக்குனர் அவர்களே, இவர்களுக்கெல்லாம் தங்கள் தோள் மீது தாங்கி நிற்கின்ற தயாரிப்பாளர் அவர்களே, அனைவருக்கும் எனது நன்றி. இந்த விழாவை பொறுத்தவரை எனக்கு ஒரு சிறப்பான விழா. ஏனென்றால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் தேர்தல் நடைபெற்றது. திங்கட்கிழமை தான் நாங்கள் பதவியேற்றோம். அதற்கு பிறகு முதல் முதலாக நான் விழா மேடைகளில் பேசுகின்றது இந்த மேடைதான். அதனால் இந்த காளியாட்டத்திற்கு நான் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த காளியா நான் அறிவியல் தெரியாம கொஞ்சம் பேச மாட்டேன், அது என்னுடைய பழக்கம். நம்ம ஜாகுவார் அவருடைய பழக்கம், அது வேற. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்கு. இந்த காளியாட்டம் என்பது பழங்குடியினரின், அதாவது இந்த இந்தியாவில் குடியேறிய முதல் குடி பழங்குடியினர். 3 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்பிரிக்கா வழி வந்தவங்க, ஒன்று இங்கே இருந்தவங்க, ஒன்று கிழக்காசியாவிலிருந்து வந்தவங்கன்னு 3 பேருமே பிரிக்கிறாங்க. அவங்க 3 பேருக்கும் மரபணு வித்தியாச வித்தியாசமா இருக்கு. அதுல பின்னாடி வந்ததுதான் நம்ம சொல்றோம்ல, பின்னாடி வந்தவங்க 1800 ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் தான் ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஆரியர்களாம் பல அர்த்தங்கள் இருக்குது. ஆரியன்னா அதை நம்ம வச்சுக்கிட்ட பேரு. இந்த ஆரியன்கிறது பெர்சியால பிறந்த பேர் இது. அதனால இப்படிப்பட்ட தரவுகள் நமக்கு இருக்கு. அதில் முதல் தரவு காளி. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா நமது முன்னோடிகள் பேர்ல பெரும்பாலும் காளி அம்மா, காளி ஆத்தாங்கிற பேரு சர்வசாதாரணமா இருக்கும். அப்படி சிறப்பு பெற்ற இந்த படம் மிகச் சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பது எனது ஆசை. அடுத்ததாக எனக்கு இப்ப விஜய் முரளி சரி, ஜாகுவார் தம்பும் சரி, பல வேண்டுகோளை வைத்தார்கள். கடந்த 10 ஆண்டுகளாக நான் விநியோக துறையில் தேர்தலில் எந்த பங்கு வகிக்கவில்லை. பின்னாடி இருந்து பலருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் ஒழிய நேரடியாக பெரிய பதவியில் நான் நிற்கவில்லை. இந்த வருஷம்தான் நான், அதுவும் என் கூட இன்னவங்க அண்ணன் ராஜனை தவிர என் கூட இன்னவங்க எல்லாம் புதியவர்கள். இப்ப எடுத்தீங்கன்னா அவர் தருண்குமார், அதே மாதிரி துணைத் தலைவராக அந்தோணிதாஸ்ன்னு ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர் யாருன்னா ஏவிஎம் தியேட்டர்ல டப்பிங், எடிட்டிங், ரீரிகார்டிங் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு. ஒரு பெரும் மனிதர், பெரும் வணிகர்.
அவரோடு இப்ப கூட சொல்லிக்கிற, யாருனாலும் நம்ம நண்பர்களோ தெரிஞ்சவனா சொல்லுங்க, நான் விலை கம்மியா பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அத்தகைய பொது சேவை எண்ணம் உள்ளவர்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். இவர் பொருளாளராக வென்றாரு, அவர் துணைத் தலைவராக வென்றாரு. அதே மாதிரி என் அன்பு தம்பி நந்தகோபால் 96 படம் எடுத்த ப்ரொடியூசர், அவர் எனக்கு இணைச் செயலாளராக வென்றிருக்கிறார். எல்லாரும் மிகப்பெரிய வித்தியாசத்துல நாங்கள் ஜெயிச்சோம். இது காரணம் என்னன்னா, எங்களுக்கு இந்த சினிமாவில் உள்ள ஈடுபாடு எல்லாருக்கும் தெரியும். போராடிக்கிட்டே தான் இருக்கிறோம் அந்த சினிமா துறை நன்றாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கு தெரிந்த வழியில் நான் உண்மைகளைத்தான் பேசுவேன். நீங்க எல்லாம் படம் எடுக்கிறீங்க, உண்மைதான். இன்னைக்கு டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம். ஒரு காலத்துல கை கேட்டாத வானம் போல இருந்தது சினிமா. சினிமா வெறி பிடித்தவர்கள் தான் இந்த திரையுலகிலே வர முடியும் என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்று அப்படி இல்லை. யாருனாலும் படம் எடுக்கலாம். இப்ப இன்னைக்கு நிறைய டைரக்டர்கள்லாம் வெறும் ஷார்ட் பிலிம் எடுத்து வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, லெப்ட் ரைட்டு தெரியாதவங்களாம் இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் மாபெரும் வெற்றியாளராக பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் காலத்தின் கட்டாயமா கோலமா என்று நமக்கு தெரியவில்லை. ஏன்னா வெற்றி யாரும் வெற்றி கொடுக்கிறார்களோ அவர்கள் புகழப்படுவார்கள். நீங்க என்னதான் நல்ல படம் எடுங்க, அது உங்க சூழ்நிலையில படம் ஓடாம போயிடலாம். அப்படி இருந்தா நீங்க பலபடி போராடத்தான் செய்யணும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உதாரணமா இன்னைக்கு தம்பி விஜய் நடித்த படம் ஒரு, அதாவது எனக்கு தெரிஞ்சு சமீபத்துல ஒரு பெரிய ஓப்பனிங், அது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா பெரிய ஓப்பனிங், அது விஜயமுரளி தெரியும். அவர்கிட்ட எத்தனை பேர் டிக்கெட் கேட்கறாங்க, இது கிடையாது. அப்பா விட்டா போதும் ஆகி போச்சு எனக்கு. ஏன்னா நாங்க இப்பதான் பதவிக்கு வந்திருக்கிறோம், எல்லா தேர்தலும் டிக்கெட் ஒரு டிக்கெட் விட்டு அவ ஐயோ அப்பான்னு போனா அப்படின்னு வச்சுட்டு போயிடுறான். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த படம் பெரிய ஒரு வசூலை கொடுத்திருக்கிறது. காரணம், அவர் ஜனங்க கிட்ட நல்லா பரவி இருக்கிறாரு, கலந்து இருக்கிறாரு. ஆனா அடுத்த அந்த நான் திங்கக்கிழமைக்கு மேல அந்த படம் என்னங்கிறது அதனுடைய இதை பத்தி தான் தெரியும். அதனால அந்த படத்தை நினைச்சுக்கிட்டு நம்ம யாரும் பயந்து இருக்க வேண்டாம். என்ன கேட்டா சினிமா உலகம் நல்லா தான் இருக்கு, நம்ம நல்லா இல்லை, நம்ம சரியா இல்லை. சின்ன படங்கள் இப்ப வாழை எடுத்துக்கோங்க. வாழைக்கு ஒரே பிளஸ் பாயிண்ட் என்னன்னா மாரி செல்வராஜ். அடுத்து அந்த படம் நல்லா இருக்குன்னு பொது ஊடகங்கள்ல பெரிய ஒரு அதுக்கு ஒரு உந்துதலை கொடுத்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல அது இந்த அளவுக்கு வசூலை கொடுக்கும். ஒரு சின்ன பட்ஜெட் படம் என்ன கேட்டா ஒரு 3-4 கோடி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு அவருக்கு அவரை பொறுத்த அவர் தான் ப்ரொடியூசரு, எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 கோடி கிடைக்கலாம் அவருக்கு. எவ்வளவு பெரும் மாபெரும் வெற்றி அந்த படம். அதே மாதிரி உதாரணத்துக்கு ஜோ அது இதுன்னு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த படங்கள்லாம் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். படம் நன்றாக இருந்ததுனாலே அதன் வசூல் சிகரத்தை தொட்டது. நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்கு நம்மளே நினைச்சுக்கிட்டோம்னா அது ஜனங்கிட்ட போய் சேர மாட்டேங்குது.
நடிக்கிறவர்கள் அதுக்கான நடிகர்களாக இருக்க வேண்டும். ஒரு இளவயது நான் படத்தில் காமித்தால் அவன் இளவயதை நானாக இருக்க வேண்டும். ஒரு நடிகையை, அழகுமிக்க நடிகை இளைஞர்கள் விரும்புவதைப் போல அழகுமிக்க ஒரு நடிகனையும் இளைஞர்கள் விரும்புவார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காதல் படம் எடுக்கிறீங்கன்னா அதுல வர்ற கதாநாயகனும் கதாநாயகியும் அந்த கதைக்கேற்ப நல்லா இருக்கணும். அசிங்கமான கதாங்கிட்ட யாருனாலும் வச்சுட்டு போயிடலாம். உதாரணத்துக்கு நான் ஜமீன் கோட்டைங்கிற படத்துல நானே ஹீரோவா நடிச்சேன். எனக்கு அப்போ 43 வயசு, முரளிக்கெல்லாம் தெரியும். அந்த படத்துல ஒரே ஒரு ஆள் தான் ஹீரோயின் தான், மோகினி தான். அப்ப நல்லா தெரிஞ்சாலும் நான் டைரக்டரா எல்லாருக்கும் தெரியும். அதுல மோகினியை ஒரு இடத்துல கூட நான் தொட்டு கூட சீன் எழுதல. ஏன்னா எனக்கு அப்ப வயசு 43. எனக்கே இப்ப அது வந்து ஒரு அப்பயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அது மாதிரி யார் எதை செய்ய வேண்டும், எந்த அந்த பாத்திரங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதை எடுத்து நம்ம இது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குது. டிஜிட்டல் வந்த பிறகு யாருனாலும் படம் எடுக்கலாம், யாருனாலும் நடிக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம யோசிச்சு நடிக்கணும்ல. அதே மாதிரி கதை நீங்க சுத்தி நீங்களே ரெண்டு பேரை வச்சுட்டு இந்த கதை சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு கை தட்டிட்டு போனோம்னா அது இப்போதைக்கு நல்லா இருக்கும். நாளை ஸ்கிரீன்ல போய் முதல் நாள் விழுந்த பிறகுதான் அந்த கதை உங்களுக்கு புரியும். ஏன்னா ஓப்பனிங்கே வர்றதில்லை ஜனங்க. எல்லாம் 100 தியேட்டர் போடு. ஏன்னா இந்த சொன்ன மாதிரி ஜாகுவாரும் முரளியும் சொன்ன மாதிரி நாங்க எங்க தேர்தல் அறிக்கையிலே கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தெரியாம புரியாம இதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வடபழனியில சுத்திக்கிட்டு இருக்குது. ஆனா நீங்க என்ன சொன்னாலும் நம்மகிட்ட கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம வந்து அந்த நடைமுறையை சொல்லுவோம், இது இருக்கு. அவன் என்ன சொல்றான், அட நீங்க வேற கலைப்புலி சேகரன் எப்ப பார்த்தாலும் இருந்தாங்க சொல்லுவாரு, நீங்க வாங்கின 100 தியேட்டர் எடுத்து கொடுக்குறேன், 200 தியேட்டர் எடுக்கிறேன், எப்படி ஓடுது பாருங்க அவன் பணம். நான் ஒன்னும் ஓடாது, அவனால 100 தியேட்டரை எடுக்க முடியாது. சும்மா சொல்லுவாங்க 100 தியேட்டர் எடுக்கிறேன்னு. கியூபு காசு வேறு, கியூபு கட்டுறானா கட்டுறான் அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னா முதல் ஷோவை அதில் என்ன பண்றாங்கன்னா, நான் நடக்கிற உண்மையை சொல்றேன், தியேட்டருக்காரன் போய் அண்ணா தியேட்டர் கொடுக்குறையோ இதெல்லாம் யார் யார் பாப்பான்னு பார்ப்பான், அந்த பேரை போட்டுக்கிறேனே அப்படிமா. கியூப்ல கட்ட மாட்டாங்க, அந்த ஒரு தியேட்டர் கட்ட மாட்டாங்க. நீங்க வந்து கேட்டானே பார்ட்டி கேட்டா ஆளு வரல, அதை நாங்க இது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நடக்குது. அதுக்காகத்தான் நாங்க இப்போ ஒரு இதை நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படி பண்றது, என்ன மாதிரி பண்றது. 10 தியேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணக்கூடாது சார் சின்ன படத்தை. செட்டி சங்கர்பட்டில் நல்லா ஓடிச்சுன்னா இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் நினைச்சீங்க, சொந்த மகன் எடுத்தாலும் தகப்பன் தன் தியேட்டர்லயே போட மாட்டான். விஜய்னா அதுதான் போடுவாமா. தகப்பன் எடுத்தாலும் பையன் ஓனா திரு போப்பா உன் படத்துல எவன் பாப்பான் அப்படின்றான். அவன் விஜய் படத்தை தான் போடுவான்.
அதனால இது எல்லா தியேட்டருக்காரங்களும், ஏன்னா அவங்களுக்கு அதுதான். ஏன் ஆள் வராத இடத்துல போய் நான் என்ன கையில இருந்து காசு போட்டு ஏசிக்கிட்டு வந்தேன், ஏன் கையில இருந்து போனா அவன் கேட்டுக்கு நியாயம் இருக்குது. இப்போ ஒரு நாங்கள் எங்களுக்கு தெரியும் பேசி வச்சிருக்கிறோம். இப்ப பொதுவா 50 டிக்கெட் வாங்க சொல்றாங்க மல்டிபிளெக்ஸ்ல. சார் ஒரு ஷோ படம் நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை ஷோ போட்டாங்க? ஒரு ஷோ தான் போட்டாங்க. ஒவ்வொரு தேட்டர்ல ஒரு ஷோ நல்லா இருக்க மறுநாள் 2, 4, 8, 12 தியேட்டருக்காரங்க படம் ஓடிச்சுன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான், போடுறான்னு போட்டு ஏத்திக்கிட்டே போவான். கியூ கட்டுங்க, கியூ போட்டு ஊரு பூரா ஓட போற 500 தேட்டர்ல உங்க படம் ஓடும். அவசரப்பட்டு நீங்க போய் பெரிய பள்ளத்துல விழுந்துடக்கூடாது. போற வழியில பாருங்கன்னா, அந்த இங்க ஏதோ ஒரு வழியில பார்த்தேன் பயங்கரமான பள்ளம் இருக்கிறது, இந்த மெட்ரோக்கு வச்சிருக்காங்க, பக்கத்துல யாரும் வந்துடாங்க. அது மாதிரி தான் இது. இந்த விநியோகம் பண்ணுகிற இடத்த அது ஒரு பயங்கரமான பள்ளம். அதை இறங்கும் போது அதை நீங்க பார்த்து இறங்கணும், யோசிச்சு இறங்கணும். யாரோ கண்டவங்க எல்லாம் கேட்டு இறங்கக்கூடாது. அதை தீர்ப்பதற்காக, முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் எல்லா தயாரிப்பு கூட சங்கங்களும் நாங்கெல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். ரெடி பண்ணிட்டு அவங்ககிட்ட கேட்போம், யாராச்சும் அட்வைஸ் பண்ணுங்க அப்படி வந்தா. அதுலயும் நிறைய இருக்கு சார். எடுத்தவொடனே எல்லா படத்துக்கும் நம்ம எடுத்துட முடியாது. ஏன்னா பணம் இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கோ இல்லாட்டி தியேட்டர் ஒரு தப்பான படத்தை எடுத்துட்டோம் சார் உங்களுக்கு வேலையே இல்லையா சார், ஏன் சார் எங்களுக்கு உயிர் எடுக்கிறோமா? அந்த படத்துக்கு கொஞ்ச நாளும் தரம் இருக்கணும். ஒரு சின்ன பட்ஜெட் நமக்கு தெரியும். அது வந்து மேக்கிங் எதிர்பார்க்கல. அவர் கூட அதை பேசும்போது சார் நான் சொன்னேன், அவரும் அவன் சார் கரெக்ட் தான், நாங்கள் இன்னைக்கு மீட்டிங் இன்னைக்கு கூட நடந்தது. மேக்கிங்கை பத்தி சின்ன படத்துல நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டென்ட் நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க, எப்படி நடிச்சிருக்கீங்க, காமெடியா காதலா சோகமா ஏதோ ஒண்ணு கரெக்டா இருந்தா அந்த கண்டென்ட் முதலும் நடுவும் முடிவும் கரெக்டா இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும். அதுக்காகத்தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எப்படின்னா எல்லா தியேட்டருக்கான படம் போட மாட்டாங்க சார். மல்டிபிளெக்ஸ்லாம் வந்து சும்மாலாம் டக்கு டக்குன்னு போட மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி ஒரு தியேட்டரா எது படமா நல்லா இருக்குதா சார், ரைட் ஓகே சார் ஒரு 50 டிக்கெட் வாங்கிக்கோங்க, 200 ரூபான்னா 10,000 ரூபா ஆச்சு. ஒரு ஷோவுக்கு 10,000 ரூபா நீங்க கட்டணும், அப்பதான் கொடுப்பான். அவன் கேட்கல நியாயம் இருக்குல்ல. ஆளே இல்லாம அவன் அவ்வளவு பெரிய தியேட்டர் மல்டிபிளெக்ஸ்ல எவ்வளவு நிர்வாக செலவு, எத்தனை பேர் பணிபுரிவாங்க, என்ன ஏசி பில்லு, அதெல்லாம் பார்ப்பாங்க. நாங்க ஐடியா பண்ணியிருக்கிறது சங்கத்து மூலியமா கேட்டு ஒரு 25 டிக்கெட்டு ஒரு ஷோவுக்கு. அதுல வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அதெல்லாம் போக உங்களுக்கு அந்த ஷேர்ல பாதி வரும்ல, அது என்ன வருதோ அதுல பாதி பின்னாடி உங்களுக்கு 40% போட்டுக்கணுமா. பெரிய பெரிய படங்களுக்கே மல்டிபிளெக்ஸ்ல வந்து இன்னைக்கு அவர் கூட தலையிட்டு ஒன்று பேசினார், உங்க ஃப்ரெண்டுக்காக பேசினாரு. மல்டிபிளெக்ஸ்ல 55% தான், 55 தானேங்க. பிவிஆர் எல்லாம் 55% தான் இப்ப இந்த படத்துக்கே.
சின்ன படத்துக்குலாம் 40%, பெரிய படத்துக்கு 55%, நெக்ஸ்ட் வீக் 50%, மூணாவது 45, இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். பெரிய படத்து சின்ன படங்களுக்கு மேக்சிமம் 40%, ரெண்டாவது வாரம் 30% தான். ஆனா அது வசூல் களத்துல ஃபுல்லாயிடுச்சுன்னா உங்களுக்கு அது வர்ற ஷேர் பெருசா இருக்கும். ஒரே வாரத்துல உங்களுக்கு 2 கோடி வரலாம், 3 கோடி வரலாம், பில்டப் ஆகிட்டே போச்சுன்னா 5 கோடி வரலாம், 10 கோடி வரலாம். அது நம்முடைய கதையை படத்தின் தரத்தை பொறுத்து, நேரங்காலம். போய் என் படம் நல்லா இருக்குன்னு கோர்ட்டுக்கு எதிராக போய் ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஒருத்தன் படமாக வர மாட்டான், யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு தியேட்டர்ல 48 ஷோ போடுக்கிறாங்க கோர்ட்டு. அப்படி சொன்னா அங்க நிறைய ஸ்கிரீன் இருக்குது, 48 ஷோ ஃபுல்லு. ஏன்னா இந்த காம்படிஷன்ல போய் நம்ம அதுக்கு நமக்கு குத்தம் சும்மா நாள் இருக்க மாட்டேன், என்னதை ஏத்தி விட்டுருவானுங்க. நம்ம படம் ஓடு சார், நல்லா இருக்கு சார் அப்படிம்பாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணக்கூடாது. உங்க படத்தை பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், அதை பத்தி பேசுறதுக்கும் ஆள் இருக்க மாட்டான். உங்கள் படம் நல்லா இருக்கணும், அதை பத்தி பேசுறதுக்கு பார்த்து பேசுவதற்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணா தான் நடக்கும். இல்லாட்டி வந்து இல்லை அப்படி பண்ணா அதெல்லாம் பூரா போய் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. தவறுகள் நிறைய நடக்குது. சொன்ன மாதிரி தவறுகள் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறான். போஸ் போனா என்ன போஸ் என்ன விலைன்னு எங்களுக்கு தெரியும், என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்க ஒரு போஸ்ட்டை போட்டு நீங்க மொத்தமா 5 லட்சம் கொடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம், அதை கொண்டு எவ்வளவு உங்களுக்கு செலவு பண்ணா போஸ்ட் என்ன அடிச்சா ஏது அடிச்சான்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நீங்க இங்க இருக்க தயாரிப்பாளர், எந்த தயாரிப்பாளர் சரி, சக தயாரிப்பாளர் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்க, இப்படிலாம் இருக்குதுன்னு. நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். மற்ற சங்கங்களோட கான்டாக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுப்போம். அதுக்கு ஒரு குழு வச்சிருக்கிறோம், அந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா இது எல்லாம் கொஞ்சம் அப்புறம் பழி நம்ம சங்கமோ சங்கத்துல தொழில் பண்ணக்கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்போ அவர் இருக்கிறாரு, அவங்க ஃபைனான்ஸ் அவங்கள மாதிரி ஒரு 10 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணத்தை போட்டு, இல்லை பணம் நல்லா இருக்குதா, சரி சார் நீங்க கணக்கு கரெக்டா இருக்கும். தியேட்டர் உங்களுக்கெல்லாம் தியேட்டர் கொடுக்க மாட்டான், சங்கத்துல இருந்து எடுத்தா மல்டிபிளெக்ஸ்ல கூட ஒரு ஷோ வாங்கிடுவோம். அது அவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. நான் அதுக்கு மேல சொல்லுவேன், அவங்களால முடியலைன்னா நான் கடைசியா நான் சொல்லுவேன். அது பல வழிகள் இருக்கு, அதை நாங்கள் சொல்லி எடுக்கலாம் என்ற ஒரு தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கின்றோம். அத்தகைய முயற்சி வென்றால் அது ஒரு காளியாட்டம் மாதிரி அமையும் சின்ன ஆளுங்களுக்கு. அவ்வளவுதான். நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம். இங்கே மேடையில் வீட்டிற்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் ஆதிராஜா அவர்கள் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது படம், அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு ராமர் படத்தில். அப்போ நான் யாருனே தெரியாத அந்த அளவுக்கு ரொம்ப க்ரௌடில் தான் நான் வந்திருந்தேன். கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் இன்ட்ரோ ஆனேன். சும்மா சைடில் தான் இன்ட்ரோ ஆயிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ராமரில் வந்து கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் பயணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் படம் பண்ணியிருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்கள் வெற்றி அடையணும். மேலே மேலே படம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். வந்து என்னையும் ஒரு ஆளாக மதித்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. பொய் சொல்ல தெரியாதுல்ல, அதனால் அந்த விசுவாசத்துக்காக நான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு. பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், பாட்டு பார்த்தேன். ஓகே, நல்லா இருக்குது. இன்னும் சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து என்ன வேணால் பேசிடலாம். இருந்தாலும் அவங்க பண்ண போட்ட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் பீப்புள்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.